சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Rubina Paints.
In fact முதல் நாளே 30 கோடியை தாண்டி இந்த படம் கலெக்ட் பண்ண தமிழ்நாட்டுல. இந்த அளவு மார்க்கெட் வந்து தெலுங்கு, கேரளா, கர்நாடகால அஜித் சாருக்கு வந்து அந்த மார்க்கெட் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணல இன்னும்.
சார், இப்போ ரெட்ரோ வரப்போகுது. சூர்யா சாருக்கு சில அதிருப்திங்கிற மாதிரியான சில செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு இல்லையா?
எது யாருக்கோ ஒண்ணு வைத்தெரிச்சல் போல இருக்கு. எனக்கு வந்து அது ரெஃபரன்ஸ் வந்து சில பேர் மேஷப் அப்படிலாம் சொன்னாங்க. இந்தந்த இதெல்லாம் கேட்ட பண்ணலாம். அதுக்கு காரணம் டைரக்டருக்கு ஒன்றும் ஒரு விஷயம் இருக்குல்ல, அவர் கதையை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம்ல. 2.5 ஹவர்ஸ் கூட இல்ல, 2 hours 20 minutes தான் படம். இந்த 2 hours 20 minutes உங்களை நான் ஸ்டாப் என்டர்டெயின் பண்றோம், வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது thuglife வந்து மாஸ் ஆக்ஷன் படம் தான். அதாவது நீங்க வந்து நாயகன் மாதிரி ஒரு கிளாசிக் படத்தை எதிர்பார்த்து போற மாதிரி நான் நினைக்கல. இது வந்து சிம்புக்கும் ஒரு பெரிய கரியர் பிரேக் த்ரூவா இருக்கும். சிம்பு அவர்களும் அதே மாதிரி பார்த்துட்டு பல பேர் அப்பத்துல சொன்னது அதான், சார் dhanush மாதிரி நீங்க ஸ்பீடா போங்க, உங்களுக்கு எல்லா வெல்த்தும் இருக்கு, நீங்க வந்து படம் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. ஆனா இண்டஸ்ட்ரி எதிர்பார்க்கறது என்னன்னா வருஷத்துல 2 படம் கொடுங்க தான். அஜித் சார் வச்சு ஒரு படம் எடுக்கணும்னா நீங்க ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு படம் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சு ரிலீஸ் பண்றது 1 இயர் ஆகும். அப்போ 1 இயர் டெடிகேட் எப்படி பண்ண முடியும்? இப்போ இப்படி ஒரு படத்தை வந்து பாதி படத்தை வந்து அவர் பண்ணுவாரு, பாதி படத்தை அசிஸ்டன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, பண்ண முடியுமா? அவருடைய ஒரு நீக் படத்தை பண்ணலாம்.
சார், இப்போ வந்துட்டு good bad ugly almost release ஆக போகுதுன்னும் போது அந்த ப்ரீ பிசினஸ் இதெல்லாம் தாண்டி புக்கிங்ஸ்ங்கிறது வந்துட்டு ஆல்மோஸ்ட் கிராஷ் ஆயிடுச்சுங்கிறது தான் டாக். எந்த அளவுக்கு புக்கிங் போயிட்டு இருக்கு? Because நீங்க தயாரிப்பாளர் அதை தாண்டி ஒரு தியேட்டர் ஓனர்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் இப்போ நம்ம திங்கட்கிழமை பேசிட்டு இருக்கோம், மிகப்பெரிய லெவல்ல ஒரு ஓப்பனிங். இன்ஃபேக்ட் முதல் நாளே 30 கோடியை தாண்டி இந்த படம் கலெக்ட் பண்ண தமிழ்நாட்டுல அப்படிதான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. இந்த அட்வான்ஸ் புக்கிங் அப்படின்றதே பாத்தீங்கன்னா ஒன்லி மல்டிபிளெக்ஸ் தான் எல்லாரும் புக் பண்ணுவாங்க. ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அட்வான்ஸ் புக்கிங் வரும்போது 30 ரூபா நீங்க வந்து புக் my ஷோக்கெல்லாம் கட்டணும். இப்போ பல திரையரங்குகள் எப்படின்னா முன்னாடியே எல்லாரும் பேசிட்டு அந்தந்த தேட்டர்ல டிக்கெட் புக் பண்ணுவாங்க, பிளாக் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் நம்ம ரிஃப்ளெக்ட் ஆகாது, புக் my ஷோல ரிஃப்ளெக்ட் ஆகாது, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா ரிஃப்ளெக்ட் ஆகிற வரையுமே பாத்தீங்கன்னா இது வரையும் 10 கோடி மேல சினி ட்ராக்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்ல புக் ஆனது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கோடி மேல வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டே எஸ்டிமேட் வந்து 30 கோடி மேல இருக்கும். அதாவது டிக்கெட் கவுண்டர் சேலோட சேர்த்து 30 கோடின்றது மினிமம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா அன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, எல்லாருமே வந்து லீவ் அப்படின்னாலே, அதுவும் படம் ரிலீஸ் ஆகுது, அஜித் சார் படம் ரிலீஸ் ஆகுதுனாலே அவங்க ரசிகர் பத்தி சொல்ல வேணாம். ஸோ 30 கோடியை தாண்டி தான் இந்த படம் வந்து முதல் நாள் வசூல் பண்ண போகுது. அது பிறகு பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, மண்டேவும் லீவ். இப்போ இப்படிப்பட்ட ஒரு 5 நாட்கள் ஒரு வீக்கெண்ட் வரும்போது இந்த படம் மிகப்பெரிய ஒரு வசூலை தான் பண்ணும். தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த 5 நாட்கள் 100 கோடி தாண்டன்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இதுவரையும் நம்ம வந்து இந்த வருஷம் பார்த்த படங்கள்ல, லாஸ்ட் இயர் இந்த வருஷம் பார்த்த படங்களே முதல் 5 நாட்கள்ல ஒரு 100 கோடி பண்ண படம்னா இந்த படம் வந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு சாதனை பண்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. இந்த ஓப்பனிங் அதை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. கிராஷ் ஆகுது அப்படின்றத பெரிய லெவல்ல புக்கிங் இருக்கு. நம்ம வந்து பர்டிகுலரா பிவிஆர், ஐநாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவு அதுக்கு இன்னும் பெரிய டாக் இருக்கு அப்படின்னு, எவ்வளவு புக்கிங் ஆகுதுன்னு. இப்போ ஓப்பன் பண்ணதெல்லாமே மீதி ஸ்கிரீன்ஸ் தான். ஆனா இந்த படத்தினுடைய டீம் பண்ண எல்லா ப்ரொமோஷனும், பாடல்களும் சரி, டீசரும் சரி, ட்ரெய்லரும் சரி, மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு உருவாக்கி இன்னைக்கு ஒரு ஓப்பனிங்கை கொண்டு வந்திருக்கு. அது மட்டும் கண்டிப்பா நம்ம சொல்லலாம். அண்ட் தேர்ஸ்டே அன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய முதல் நாள் வசூல் சாதனையை இந்த படம் பண்றதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ அப்போ பழைய ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்காது.
நிறைய இருக்கு, கண்டிப்பா இருக்கு. 30 இதுவரை நம்ம வந்து 30-32 க்ரோஸ் தான் மேக்ஸிமம், 31 க்ரோஸ். இது 30 க்ரோர் தாண்டதுக்கு வாய்ப்பு என்னன்னா, இவ்வளவு முன்னாடியே இவங்க அட்வான்ஸ் புக்கிங் ஓபன் பண்ணிட்டாங்க. 950 ஸ்கிரீன் மேல ஓபன் பண்றாங்க. இப்போ இவ்வளோ நடக்கும்போது லீவ் நாள் வேற. இது ஒர்க்கிங் டே இருந்தா இந்த இது நான் சொல்ல முடியாது. ஒர்க்கிங் நாளா இருந்ததுன்னா எல்லாரும் வேலைக்கு போற நாள்னு வச்சுங்களேன், அன்னைக்கு தேர்ஸ்டே அன்னைக்கு டெஃபினட்டா நம்ம வந்து 25 கோடி அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல லீவ் நாள் வரும்போது, ஒரு கவர்மெண்ட் ஹாலிடேன்னு வரும்போது 30 கோடியை தாண்டதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது 31 32 அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ டே ஒன்ல வந்துட்டு தமிழ்நாட்டோட அதிகபட்ச கலெக்ஷன் 30 அப்படின்னும் போது, அதே மாதிரி வேர்ல்டு வைடா ஒரு தமிழ் படம்ன்றது ஆல்மோஸ்ட் ஒரு 140 crores 150 crores மாதிரி சொல்றாங்க இல்லையா சார்?
140 க்ரோஸ். ஆமா,
இது ரெண்டுத்தையும் ஜிபியூ பீட் பண்ணணும்.
வேர்ல்டு வைடு எனக்கு தெரியல. என்ன காரணம்னா, வேர்ல்டு வைடு பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்க தெலுங்குல வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் வேணும். அது பிறகு வந்து ஓவர்சீஸ்ல மிகப்பெரிய ஓப்பனிங் வேணும். இதெல்லாம் நம்மளால இப்ப ப்ரிடிக்ட் பண்ண முடியல. என்ன காரணம்னா, இந்த அளவு மார்க்கெட் வந்து தெலுங்கு, கேரளா, கர்நாடகால அஜித் சாருக்கு வந்து அந்த மார்க்கெட் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணல இன்னும். அந்தந்த முன்னாடி வெளியிட்ட படங்களுடைய ப்ரொடியூசர்ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ பெரிய லெவல்ல மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணல. இந்த எக்ஸ்பான்ஷன் பண்ணாதான் நீங்க வந்து இவ்வளவு பெரிய சாதனைகள்லாம் பண்ண முடியும். இப்போ ஒரு விஜய் சார் எடுத்துங்க, இல்லைன்னா வந்து நீங்க பல நடிகர்கள் தெலுங்குல எடுத்துட்டீங்கன்னா, இப்போ எம்புரானே எடுத்துங்களேன், ஓவர்சீஸ்ல 850 கோடியில பாத்தீங்கன்னா 125 கோடி வந்து ஓவர்சீஸ்ல வந்திருக்கு. அவங்க அவ்வளவு பெரிய ப்ரொமோஷன் அங்க பண்ணியிருக்காங்க. அந்த நடிகர்கள்லாம் அவ்வளவு பாப்புலர். ஸோ இப்போ நீங்க எந்த அளவு அங்க கொண்டு போய் ரீச் பண்றீங்க, ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றீங்க பொறுத்து தான் ஓவர்சீஸ்ல பெரிய ஓப்பனிங் வரும். அதனால என்னால வந்து வேர்ல்டு வைட் ஒரு பெரிய பிரேக் த்ரூ வருமா, பிரேக் த்ரூ வசூல் வருமா என்னால கணிக்க முடியல. என்ன காரணம்னா, எல்லா இடங்களையும் இப்போ ஆந்திரா தெலுங்கானா பொறுத்தவரையும் பெரிய லெவல்ல மார்க்கெட் இந்த படத்துக்கு ஓப்பன் ஆகாது. ஏன்னா ரிலீஸே கம்மியா இருக்கும். அது பிறகு ஆந்திரா இப்போ வந்து கேரளா எடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் தான் இருக்கும் கலெக்ஷன் ஓப்பனிங். அடுத்ததா வந்து கர்நாடகாவும் அதே மாதிரி தான் இருக்குமே தவிர பிரேக் த்ரூ கலெக்ஷன்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா ஓவராலா தமிழ்நாட்டுல இந்த படம் வந்து பெரிய வசூல் சாதனை பண்ணும், அது கேரண்டி. ஓவர்சீஸ்ல ஓரளவு யூஎஸ்ஏ போன நாடுகள்லயும் மலேசியால நம்ம எதிர்பார்க்கலாம். பட் டோட்டலா எவ்வளவு பண்ணோம், 140 கோடி பிரேக் பண்ணுமா அப்படின்னா அது எனக்கு தெரியல, அதை கெஸ் பண்ண முடியல. காரணம் என்னன்னா, இது எல்லாமே மீதி ஸ்டேட்ஸ்ல எப்படி இந்த படம் ஓப்பன் ஆகாத பொறுத்து தான் சொல்ல முடியும்.
சார் இப்போ ரெட்ரோ வரப்போகுது. ஆல்மோஸ்ட் சூர்யா சாருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு ப்ரீதிங் ஃபோர்ஸாவே இந்த படம் இருக்குங்கிறத எல்லாருமே நம்பப்படுதுன்னு வைங்களேன். அதனுடைய பாசிட்டிவிட்டி வந்து அந்த சாங்ஸ், அந்த டீசர் எல்லாமே எங்கெங்கெல்லாம் நம்ம பார்க்குறோமோ அந்த பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. இருந்தாலும் வேற ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு சின்ன சின்ன லைக் இந்த காட்சியை இப்படி மாத்தலாம் இப்படி மாத்தலாம்னு சில டிஸ்கஷன்ஸ்லாம் நடக்குது. சூர்யா சாருக்கு சில அதிருப்திங்கிற மாதிரியான சில செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு இல்லையா? உண்மையில என்ன நடக்குது?
எனக்கு புரியவே இல்லை. அவங்க வந்து இதுவரையும் சூர்யா சார் எங்குமே இந்த படத்தை பத்தி எதுவுமே பேசல. எங்காவது பேசினாரா? ஒரு இன்டர்வியூ கூட கொடுக்கல. இவங்களாம் எப்படி கெஸ் பண்ணி பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. ரெண்டாவது, அந்த படத்தினுடைய kannima song இன்னைக்கு வந்து வேர்ல்டு வைட் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய லெவல் அப்ரிசியேஷன் வரும்போது இந்த அப்ரிசியேஷனை பார்த்து ஏதோ காண்டுல இதெல்லாம் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. எது யாருக்கோ ஒண்ணு வைத்தெரிச்சல் போல இருக்கு, அதனாலதான் இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு திரைப்படம் வர வரையும் இவ்வளவுலாம் நீங்க நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணணும் இல்ல ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. உங்களால ஏதாவது பாசிட்டிவா சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, யாரா இருந்தாலும் சரி. நான் சொல்றது உங்களால பாசிட்டிவா சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, சொல்ல முடியல வாய மூடிட்டு படத்தை வெயிட் பண்ணுங்க. படம் வந்த பிறகு நீங்க பேசுங்க, அது தப்பே கிடையாது. எந்த படமா இருந்தாலும் சரி, நான் குட் பேட் அக்லின்னு நான் சொல்றது ரெட்ரோ, கூலி, எந்த படமா இருந்தாலும் படம் வரதுக்கு முன்னாடி நீங்க நெகட்டிவா பேசுனது கண்டிப்பா தவிர்க்கப்படணும்னு நான் சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய சேலஞ்சில் இருக்கு. ஒவ்வொரு ஆர்டிஸ்டோட படங்களும் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்ல வருது. ஒரு ப்ரொடியூசர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்தவரையும் ஒரு 850-300 கோடி செலவு பண்ணி ஒரு குட் பேட் அக்லியை கொண்டு வர்றாருன்னா அதுக்கு முன்னாடி நீங்க நெகட்டிவா பேசி இருக்கிற ஒரு பாசிட்டிவ் மூட கெடுக்க கூடாதுதான் என்னோட ரிக்வெஸ்ட். அதே மாதிரி தான் ரெட்ரோ அப்படின்னு படம் பாத்தீங்கன்னா ஒரு 150 கோடி பட்ஜெட்ல இருக்கும். இந்த மாதிரி படங்கள்ல அவ்வளவு பெரிய பட்ஜெட்ல ஒரு தயாரிப்பாளர் எடுக்கும்போது நீங்க கொடுக்க வேண்டிய குறைந்தபட்ச ரெஸ்பெக்ட் என்ன தெரியுமா? ஏதர் சப்போர்ட் பண்ணுங்க, இல்ல வாய முடியுங்க. இதுதான் நான் ரிக்வெஸ்ட் பண்றேன்.
சார் சார், இந்த குட் பேட் அக்லியை பொறுத்த வரைக்குமே சார், இப்போ இவ்வளோ பெரிய ஒரு கேன்வாஸ்ல ஒரு படம் வருது. ஆனா அந்த டீசர் அண்ட் trailer, குறிப்பா trailer பார்க்கும்போது எல்லாம் சொன்னாங்கன்னா இவ்வளோ ரெஃபரன்ஸ் எதுக்கு? ஒரு படத்துல ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கலாம், ரெஃபரன்ஸே படமா இருக்கே தேவையாங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்க ஒரு தயாரிப்பாளர் அதை எப்படி பார்க்க?
எனக்கு வந்து அது ரெஃபரன்ஸ் சொன்னது வந்து சில பேர் மேஷப் அப்படிலாம் சொன்னாங்க, இந்தந்த இதெல்லாம் கேட்ட பண்ணலாம். அதுக்கு காரணம் டைரக்டருக்கு ஒரு விஷயம் இருக்கலாம்ல, அவர் கதையை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம்ல. நான் ஒரு ட்ரெய்லர்ல ஃபுல் கதையை நான் சொல்லிட்டேன்னா அதை எதிர்பார்த்து வந்துட்டாங்கன்னா நான் வேற ஒண்ணு பண்ண போறேன், வேற எக்ஸ்பீரியன்ஸை கிரியேட் பண்ண போறேன். அப்போ வந்து டக்குன்னு வந்து அவங்களுக்கு எல்லாமே கதை தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ மிகப்பெரிய பிரச்சனையை விடாமுயற்சி என்ன ஆயிடுச்சு, எல்லாருக்குமே இது வந்து பிரேக் டவுன் கதை, பிரேக் டவுன் கதை அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் டவுன் படத்தையே பார்த்துட்டாங்க. டெலிகிராம் வந்து எல்லாம் டவுன்லோட் பண்ணி படத்தை பார்த்துட்டு மைண்ட் செட்டோட வந்துட்டாங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ள பிரச்சனை, அவங்க போறாங்க, ஒய்ஃப் வந்து ஒருத்தன் கடத்திடுறான் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட வரவங்களுக்கு நீங்க புதுசா என்ன அனுபவத்தை கொடுக்க முடியும்? ஸோ அதுவும் ஒரு மிகப்பெரிய படம், குட் பேட் அக்லின்றது ஒரு மிகப்பெரிய படம். இதுல நான் வந்து எல்லா ஸ்பாயிலர்ஸும் முதல்ல கொடுத்துட்டேன் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்க பாட்டு டிகோட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. கரெக்டா டிகோட் பண்ணி ஆளாளுக்கு ஒரு ஒரு கருத்து சொல்லி இந்த படத்தை மொத்தமா அனலைஸ் பண்ணி ஒரு மைண்ட் செட்டே கிரியேட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி தான் இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை அவாய்ட் பண்ணதுக்காக தான் வந்து எல்லாமே மேஷப் மாதிரியோ இல்ல நீங்க சொல்ற மாதிரியே ரெஃபரன்ஸ் பாயிண்ட் மாதிரியோ ஒரு ட்ரெய்லரோ இல்ல ஒரு டீசரோ அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்கள பொறுத்தவரையும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, 2.5 ஹவர்ஸ் கூட இல்ல, 2 hours 20 minutes தான் படம். இந்த 2 hours 20 minutes உங்களை நான் ஸ்டாப் என்டர்டெயின் பண்றோம், வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை கொடுக்குதா இல்லையா அதை மட்டும் நம்ம ஒரு பெஞ்ச் மார்க்கை வச்சுட்டு படத்தை பார்ப்போம். இதுதான் என்னுடைய ரிக்வெஸ்ட்.
thuglife அதாவது வந்துட்டு இண்டஸ்ட்ரின்னு இல்லை, இந்தியாவில் வந்துட்டு சினிமாவை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாமே எதிர்பார்க்குற ஒரு படம் இந்த படம். இந்த படத்தினுடைய ஒரு கிரக்ஸ் அப்படிங்கிறதே வந்துட்டு இந்த டெட்லி காம்பினேஷன் தான்.
ஆமா,
இந்த காம்பினேஷனுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இருக்குல்ல சார், எல்லாருக்குமே பயமே அது ஒண்ணுதான். இந்த காம்பினேஷனோட எக்ஸ்பெக்டேஷன் முன்னாடி நாயகன் இதை தாண்டுவதற்கான சாத்தியங்கள் இல்லைங்கிற மாதிரி இவங்களே முடிவு பண்ணிடுறாங்க இல்லையா? உங்களுடைய பாயிண்ட்ல அது
இல்ல நாயகன் வந்து ஒரு கிளாசிக், நீங்க அதோட கம்பேர் பண்ண வேணாம். அது வந்து கிளாசிக் ஆக்ஷன் படம் கிடையாது. இது thuglife வந்து மாஸ் ஆக்ஷன் படம் தான். அதாவது நீங்க வந்து நாயகன் மாதிரி ஒரு கிளாசிக் படத்தை எதிர்பார்த்து போற மாதிரி நான் நினைக்கல. ஏன்னா டைட்டிலே அவங்க தக் லைஃப்ன்ட்டாங்க.
ஓகேங்களா? thuglife அப்படின்னு எடுத்துட்டு நீங்க போயிட்டு ஒரு கிளாசிக்கான படத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியாது. நீங்க மணிரத்னம் சார் பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு செக்கச்சிவந்த வானம் படத்தை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த படத்துல இத்தனை ஆர்டிஸ்ட் நடிச்சாங்களே, அது ஒரு நல்ல படமா இருக்கும், கமர்ஷியல் படமா இருக்கும். ஆனா நீங்க நாயகன் மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி கிளாசிக் படம் இல்ல. அதுல மாஸ் ஆக்ஷன் இருக்கு, ரிவெஞ்ச் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஃபாதர் சன் டிஸ்பியூட் அப்படிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு படமா தான் இருக்கும். இது வந்து சிம்புக்கும் ஒரு பெரிய கரியர் பிரேக் த்ரூவா இருக்கும். கமல் சார் பத்தி சொல்லவே வேணாம், அவர் கரியர்ல ஒரு முக்கியமான படமா இருக்கும். மணிரத்னம் சார் வந்து திருப்பி அவருடைய கரியர் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நான் அப்டேட்டடா இருக்கேன், அதாவது அப்டேட்டடா இருக்கேன், கான்டெம்பரரி படங்களை கொடுக்குறேன்றதை அவர் திருப்பி திருப்பி நிரூபிச்சுட்டே இருக்காரு. அவருடைய லுக்கும் சரி, எல்லாமே சரி, எங்க பார்த்தாலும் எல்லாரும் thuglife மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்புனா காரணம் வந்து அவர் அப்டேட்டா படம் கொடுத்துட்டே இருக்காரு. அப்படிப்பட்ட படமா தான் இது இருக்குமே தவிர கமர்ஷியல் படமா இது நாயகனோட எல்லாம் கம்பேர் பண்ணிட்டு அந்த கிளாசிக்கோட இந்த கிளாசிக் எல்லாம் சொன்னா இதை விட அப்ப thuglife னு எதுக்கு டைட்டில் வைக்கிறாங்க? நாயகன் டூ வச்சிருக்கலாமே, அவங்க ஏன் thuglife வைக்கிறாங்க? thuglife வைக்கிறதே நான் இந்த காலத்துக்கான இந்த இளைஞர்களுக்கான இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸும் இன்னைக்கு இருக்கிற ஃபேமிலி ஆடியன்ஸும் இன்னைக்கு இருக்கிற தியேட்டருக்கு வர ஆடியன்ஸும் என்ன எதிர்பார்க்கறாங்களோ அவங்களுக்கான ஒரு படத்தை கொடுக்குறேன். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு லார்ஜர் தன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நான் கொடுக்க போறேன். அந்த லார்ஜர் தன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நீங்க பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க கம்பேரிசன் எல்லாம் பண்ணாம இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படத்தோட டீசர் trailer வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்தா தான் நல்லா இருக்கும். இதுல கண்டிப்பா வந்து சிம்பு அண்ட் கமல் சார் மத்தியில ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன, இவங்க ரெண்டு பேரும் அப்பா பையனா, இல்ல ரெண்டு பேரும் இவர் வில்லன் அவர் ஹீரோவா, ஏன்னா நம்மளுக்கு தெரியல. அது வரும்போது தான் நம்மளுக்கு எக்ஸைட்மெண்ட் இன்னும் அதிகமாகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். நான் எஸ்டிஆர் பொறுத்த வரைக்கும் லைனப்ஸ் நிறைய இருக்கு, அப்டேட்ஸும் நிறைய வருது. பட் ஆனால் ஒரு ஷூட்டிங் போற மாதிரியான ஒரு விஷயமோ இல்ல படம் ரிலீஸ் ஆகிற மாதிரியான ஒரு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுங்கிறதுக்கான காரணம் என்ன? ப்ரொடக்ஷன் இஷ்யூவா இல்ல?
ப்ரொடக்ஷன் இஷ்யூ எல்லாம் இல்ல, அவர் வரணும். இப்போ நான் வந்து பல இன்டர்வியூல அவர்கிட்ட நான் சொன்னது என்னன்னா, அவர் பர்சனா பார்க்கும்போது சொன்னேன், அவர் என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணாரு, இந்த வருஷம் 3 படம் வரும் சார் அப்படின்னாரு. thuglife வந்துடுது ஜூன் 5, அது ஓகே. அடுத்த 2 படம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனா 2 படமும் ஷூட்டிங் போல அப்படின்றது வந்து அவர் தான் டிசைட் பண்ணணும். எப்போ ஷூட்டிங் போறேன், எப்போ நான் ஆரம்பிச்சு நான் நான் ஸ்டாப்பா ஷூட் பண்ணி இந்த படத்தை முடிக்கணும் அப்படின்னு அவர் தான் டிசைட் பண்ணணும். என்ன பொறுத்தவரையும் சிம்பு அவர்கள் வந்து இன்னும் ஸ்பீடப் பண்ணாருன்னா நல்லா இருக்கும், இண்டஸ்ட்ரிக்கு நல்லது. அவருடைய டிசிஷன் அது. படம் பண்ணணுமா இல்லையா, நான் டெய்லி ஷூட் பண்ணணுமா இல்லையா, இதெல்லாம் அவருடைய இஷ்டம். ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெதர் dhanush-ஆ இருந்தாலும் சரி, அவருடைய கான்டெம்பரரி எடுத்துக்கலாம். நீங்க வந்து சிம்பு வெதர் dhanush-ஆ இருந்தாலும் சரி, அது பிறகு நீங்க வந்து சிவகார்த்திகேயன் எடுத்துங்க, இல்லைன்னா வந்து நீங்க ஜெயம் ரவி எடுத்துங்க, அவரோட இருக்கிற எல்லாருமே இன்னைக்கு இண்டஸ்ட்ரி ஃபுல்லா என்னன்னா 2 பேர் இன்னும் பரபரப்பா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஒண்ணு வந்து சிம்பு, ஒண்ணு வந்து விஷால். 2 பேருக்குமே மார்க்கெட் இருக்கு, 2 பேருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா 2 பேருமே பரபரப்பா நடிக்க மாட்டேன்றாங்க. அவங்க ரொம்ப செலக்டிவா தேர்ந்தெடுத்து ஏதோ ஒண்ணு பண்றாங்க, டைம் எடுத்து பண்றாங்க. வரும்போது படங்கள் குறையுது. இப்போ இண்டஸ்ட்ரி ஃபுல்லா எதிர்பார்க்கறதே இவங்க வருஷத்துல 2 படம் பண்ணா எப்படி இருக்கும்? ஏன்னா dhanush 2 படம் பண்ணிட்டு இருக்காரு, சிவகார்த்திகேயன் 2 படம் பண்ணிட்டு இருக்காரு, சூர்யா சார் 2 படம் பண்ணிட்டு இருக்காரு, அவர் டாப்ல இருந்துகிட்டு 2 படம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது இவங்க ஏன் படம் பண்றாங்க? விடுங்க, ரஜினி சார் 2 படம் பண்ணிட்டு இருக்காரு.
இந்த வருஷம் 2 படம் வரப்போது வருது. அப்ப எல்லாருமே என்ன கேட்கறாங்க, ஒரு சூப்பர் ஸ்டாரே வந்து 2 படம் வருஷத்துல கொண்டு வரும்போது நீங்க ஏன் பண்ண மாட்டேன்றீங்க 2 படம்? அப்ப இன்னும் உழைப்பு வேணும், இன்னும் எதிர்பார்ப்பு இருக்கு. சிம்பு தான் டிசைட் பண்ணும்.
இப்போ tamil cinema வோட சல்மான் கானா மாறிட்டு இருக்காரு STR.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவர் வரணும், அவருக்கு அதுக்கான ப்ரிப்பரேஷனோட வரணும், அவருக்கு அந்த மைண்ட் செட் வரணும். அவர் வந்து எல்லாரும் சொல்றது என்னன்னா, நீங்க சீக்கிரம் ஷூட்டிங் வாங்க தலைவா, கடகடன்னு படத்தை எடுத்து முடிச்சிருங்க. ஒரு thuglife ல போய் ஃபோக்கஸ் பண்ணி முடிக்கிறீங்களா, மணிரத்னம் சார் படம் வரும்போது கம்ப்ளீட்டா ஃபோக்கஸ் பண்ணி முடிக்கிறார்ல, அதே மாதிரி எதிர்பார்க்கறாங்க. அதாவது தான் டிசைட் பண்ணும்.
இப்போ நான் ஏன் இதை கூட கேட்டேன் அப்படின்னா, இப்போ டிராகன் ஒரு படத்தை வந்து அஸ்வத் மாரிமுத்து கொடுக்குறாரு. எல்லா ப்ரொடக்ஷன் ஹவுஸும் எல்லாருமே இமீடியட்டா அந்த சக்சஸை கேஷ் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படின்னும் போது டக்குன்னு அந்த படத்தை கொஞ்சம் லைன் அப் பண்ணி டக்கு டக்குன்னு ஒரு விஷயங்கள் நடந்தா அது இன்னும் பிளஸ்ஸாக தான் ஆகும். அந்த ஒரு மூவ் நடக்கவே மாட்டேங்குது.
இப்ப நீங்க இது கம்பேர் பண்ணும்போது நீங்க dhanush பண்ணணும். dhanush பாருங்க, கடகடன்னு எல்லாரும் சைன் பண்ணிட்டாரு. அவங்க படத்தை அடுத்தது ஆரம்பிக்கிறார். இப்ப ஜூன்ல ஒரு படம் புது படம் ஆரம்பிக்கும் போது, அது பிறகு அக்டோபர்ல ஒரு படம் ஆரம்பிக்கும் போது எல்லா டைரக்டருமே நீங்க வந்து தமிழரசன் பச்சைமுத்து இருந்தாலும் சரி, இல்ல விக்னேஷ் ராஜா இருந்தாலும் சரி, நான் சொல்ற பெரிய அவரோட சைன் பண்ண மாரி செல்வராஜ் அடுத்த படம் இப்படின்னு எல்லாருமே வந்து சைன் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த படம் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ சிம்பு அவர்களும் அதே மாதிரி பார்த்துட்டு பல பேர் அப்பத்துல சொன்னது அதான், சார் dhanush மாதிரி நீங்க ஸ்பீடா போங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவருடைய கான்டெம்பரரி dhanush தானே, அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க வந்து உங்களோட இஷ்டம் தான், உங்களுக்கு எல்லா வெல்த்தும் இருக்கு, நீங்க வந்து படம் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. ஆனா இண்டஸ்ட்ரி எதிர்பார்க்கறது என்னன்னா வருஷத்துல 2 படம் கொடுங்க தான், அவர் தான் டிசைட் பண்ணணும்.
இப்போ idly kadai almost good bad அக்லியோட வரணுன்றது டக்குன்னு தள்ளி போயிடுச்சு. அதுக்கு ரெண்டு விதமான ரீசன் சொன்னாங்க. அதுல முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா வந்துட்டு இல்லை அஜித் சாரோட வந்துட்டு ஃபைட் பண்ண வேணாம், டேட்ஸ்லாம் தேவையில்லாம கொலாப்ஸ் ஆகுன்றது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண போறாங்கன்றது தான் ரீசன். உண்மையிலே ரீசன் என்ன, என்ன மாதிரி?
இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்னா, ஆகாஷ் வந்து கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, அதாவது ஒரு காம்பினேஷன் டேட்ஸ் எங்களுக்கு அமையல, பல ஆர்டிஸ்டுடைய காம்பினேஷன், அதுவும் நித்யா மேனன்ல இருந்து பார்த்திபன் சார்ல இருந்து அருண் விஜய் எல்லாரும் சேர்ந்து நாங்க ஒரு 6 நாட்கள் எடுக்க வேண்டியிருக்கு, அது காம்பினேஷன் டேட் அமையல. அது அமையாத போது dhanush வந்து பிஸி ஆயிட்டார் ஹிந்தி படத்துல. அவர் வந்து நார்த் இந்தியால போய் ஷூட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அவர் நினைச்ச அந்த 6 நாட்கள் கிடைக்காத போது இதை வந்து அவசரப்பட்டு நம்ம வந்து ஒரு ரிலீஸ் டேட் போட வேணாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். மற்றபடி வந்து இதெல்லாம் அமையர் தான். சம்டைம் என்ன ஆகணும், எல்லாம் ஃபாஸ்டா போயிட்டே இருந்தது, திடீர்னு ஸ்டக் ஆனது காரணமே இது மட்டும் தான். இப்போ கூட பாத்தீங்கன்னா ஏன் வந்து உடனே வர முடியல? இப்போ ஏப்ரல் 10 தான் வரல, ஏன் மேல வரலாம், ஜூன்ல வரலாம், எவ்வளவு நல்ல நாட்கள் இருக்குல்ல, ஏன் அவங்களால வர முடியல?
ஓகே, வரலாமே. ஆமா, கரெக்ட். ஆமா,
இந்த காம்பினேஷன் டேட் அமையல. ஏன்னா dhanush அவர்கள் ரொம்ப பிஸியா இருக்காரு, அங்க முடிச்சுட்டு தான் வர முடியும். அவர் கமிட்மெண்ட் அங்க கொடுத்துட்டாரு. ஏன்னா அவருக்கு நான் டேட்ஸ் காம்பினேஷன் டேட்ஸ் அங்க இருக்கு. அதை முடிச்சுட்டு வரும்போதே அவர் வந்து மே ஆயிடும் வச்சுங்களேன். அப்புறம் ஜூன் ஜூலைல தான் ஷூட் பண்ண முடியும். அதுவும் பல பேர் காம்பினேஷன் வரும்போது கண்டிப்பா படம் டிலே ஆகும்ல. அப்ப எதுக்கு இவ்வளவு ரஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து அக்டோபர் 1 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கான டேட் அமையல. இது தவிர மீதி எல்லாம் வந்து ஆளாளுடைய ஒரு கெஸ்ட் தான், கெஸ்ட் கேம். இல்ல இல்ல அவரும் அஜித் சார் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க, அதனாலதான் இதை போஸ்ட்போன் பண்ணாங்கன்னா அதுக்காக 6 மாசம் போஸ்ட்போன் பண்ணுவாங்களா சொல்லுங்க? அக்டோபர் எங்க இருக்கு, ஏப்ரல் எங்க இருக்கு? சோ அப்படிலாம் கிடையாது. ஒரு ப்ரொடியூசர் வந்து இப்ப அந்த படத்தை வந்து ஆகாஷ் பண்ண போறாருன்னா அப்புறம் நம்ம பேசலாம். இப்ப ஆகாஷ் வந்து பேசிட்டு அவர் என்ன சொன்னாரு, சார் அது ரொம்ப இனிஷியல் கட்டமா தான் இருக்கு, ஒரு ஐடியா தான், ஒரு ஐடியாவா பண்ணலாமா அப்படின்னு தான். ஆனா பிராக்டிக்கலா அது பாசிபிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா பல கொஸ்டின் மார்க் இருக்கு. நான் வந்து பல இன்டர்வியூல கேட்ட கேள்வி, ஒருவேளை வந்து கதை பண்ணணும், அதாவது வந்து அஜித் சாரோட சேர்ந்து dhanush சார் பயணிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் dhanush கமிட்மெண்ட் பாருங்க, அவர் பேர்ல அவ்வளவு டிமாண்ட் இருக்கு.
அதாவது ஒரு ஒரு நாளும் வந்து 1 கோடி சம்பாதிக்கிற அளவு அவர் பொசிஷன்ல இருக்காரு. இன்னைக்கு அவ்வளவு பெரிய டிமாண்ட் அவர் பேர்ல இருக்கு. தமிழ் தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ் கேட்கறாங்க, தமிழ் ப்ரொடியூசர்ஸ் கேட்கறாங்க, ஹிந்தி ப்ரொடியூசர்ஸ் கேட்கறாங்க. இத்தனை பேர் படங்கள் அவர் நடிக்கணும், பிளஸ் வந்து அவர் படம் டைரக்ட் பண்ணணும்னா அது ஒரு பெரிய சிக்கல் அவருக்கு. இப்போ idly kadai கொண்டு வரணும், இவ்வளோ சிக்கல் நடுவில் 1 இயர் ஒரு படத்துக்கு எப்படி கொடுக்க முடியும்? ஒரு 1 இயர் ஆகும். அஜித் சார் வச்சு ஒரு படம் எடுக்கணும்னா நீங்க ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு படம் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சு ரிலீஸ் பண்றதுக்கு 1 இயர் ஆகும். அப்போ 1 இயர் டெடிகேட் எப்படி பண்ண முடியும்? இப்போ இப்படி ஒரு படத்தை வந்து பாதி படத்தை வந்து அவர் பண்ணுவார், பாதி படத்தை அசிஸ்டன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, பண்ண முடியுமா? அஜித் சார் படத்தை அவருடைய ஒரு நீக் படத்தை பண்ணலாம்.
நிச்சயமா சாத்தியமே இல்லை.
நிலவுக்கு என் மேல் படத்தை வந்து அவர் டீம் வச்சுக்கிட்டு கூட பண்ணிடலாம். ஏன்னா எல்லாம் யங்ஸ்டர்ஸ். இப்போ அதே வந்து idly kadai கூட அவரால் பண்ண முடியாது. ஏன்னா idly கடையில வருண் விஜயோ இல்ல வந்து நித்யா மேனனோ எங்க டைரக்டர் தான் கேட்பாங்க. டைரக்டர்னா அவங்கள பொறுத்த யாரு? dhanush தானே. இன்னொருத்தர் வச்சு நீங்க பண்ணிட முடியாது. ஸோ அப்போ அஜித் சார் வச்சு பண்ணும்போது எப்படி இருக்கும்? ஃபுல் ஃபிளட்ஜா அவரால் எப்படி வந்து இன்வால்வ் ஆகி 1 இயர் பண்ண முடியுன்றதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா அவர் பண்ணணும்னு ஆசை இருந்தாலும் ப்ராக்டிக்கலா லாஜிஸ்டிக்கலா நினைச்சு பார்த்தா எனக்கு வந்து கொஸ்டின் மார்க் நிறைய இருக்கு. இது ஒரு 4 படம் பண்ணிடலாமே அந்த 1 இயர்ல. அப்ப 4 படம் பண்ணோம்னா அவருக்கு வந்து எவ்வளவு பணம் வரும்? 200 கோடி ரூபாய் வரும்னா இந்த படத்துல அவ்வளவு சம்பளம் கிடைக்குமா? ரெண்டாவது இது எப்படிப்பட்ட ஒரு படமா இருக்கும் அப்படின்னு நிறைய கேள்வி இருக்கு. அதனால இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதுக்கான பாசிபிலிட்டி நடந்தா நல்லா தான் இருக்கும், அதுல வந்து டவுட்டே கிடையாது. ரெண்டு பேரும் காம்பினேஷன்ல வந்தா நல்லா தான் இருக்கும். பட் பல காம்ப்ரமைசஸ் ரெண்டு பேரும் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு ரெடியா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல.
ஸோ அப்போ அது டவுட் தானே சார் அந்த ஒரு காம்பினேஷன்?
எனக்கு வந்து பெரிய கொஸ்டின் மார்க், டவுட் என்றதை விட பெரிய கொஸ்டின் மார்க்.
ஆஹா.
இது எப்படி பிராக்டிகலா பாசிபிள் அப்படின்னு சொல்லி.
இல்ல, நான் ஏன் இதை கேட்கறேன்னா, மலையாளத்துல வந்துட்டு பிருத்விராஜன் மோகன்லாலால பாசிபிள் ஆகுது, தமிழ்ல அது பாசிபிள் ஆக முடியாது.
ஏன் காரணம் என்ன காரணம்னா அங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுல மோகன்லால் சார் வந்து 10 நாள் 20 நாள் அந்த படத்தை மொத்தமா 20 நாள் தான் நடிச்சாரு, 40 நாள் நடிச்சாரு சொல்லுவாங்க. படமா 150 நாள் ஷூட் பண்ணாலும் அது கடைசியில பாத்தீங்கன்னா பிருத்திவிராஜ் படமா தான் மாறி இருக்கு எம்புரான்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Paints.